Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு AbiTv Liveல நம்ம பார்க்க போறது நெல்லை சந்திப்பு மீனாட்சிபுரம் ஸ்ரீ உலகம்மன் மற்றும் ஸ்ரீ புது அம்மன் கோவில் தசரா திருவிழாவை முன்னிட்டு உலக நலன் வேண்டி ஐநூத்தி ஒரு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண்கள் பங்கேற்று சிறப்பு பிரார்த்தனை மேற்கொண்டனர். நெல்லை சந்திப்பு மீனாட்சிபுரம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ உலகம்மன் மற்றும் புது அம்மன் கோவிலில் தசரா திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி சிறப்பு பூஜைகளோடு தசரா திருவிழா துவங்கிய நிலையில் பத்து நாட்கள் நாள்தோறும் சிறப்பு வழிபாடுகளும் சிறப்பு பூஜைகளும் நடைபெற்று வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக உலக நலன் வேண்டி ஐநூத்தி ஒரு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இந்த பூஜையில் அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரங்கள் செய்யப்பட்டு பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து கோவில் முன்பு பெண்கள் அமர்ந்து திருவிளக்கு பிரார்த்தனையை மேற்கொண்டனர். திருவிளக்கு மந்திரங்கள் மூலமாக சிறப்பு வழிபாடுகளும் மேற்கொண்டனர். திருவிளக்கு பூஜையின் நிறைவாக அம்பாளுக்கு சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு பிரசாதமும் வழங்கப்பட்டது. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை கமிட்டி தலைவர் சுப்பிரமணியன், ஆர் ஆர் ராஜ்பால், நடராஜன், ராஜா, முத்து, ஆறுமுகம், ராஜேஷ் முருகன் மற்றும் நிர்வாகிகள் பலரும் சிறப்பாக செய்திருந்தனர்.
தரிசிப்பது அம்பாளை நேரில் சென்று தரிசிப்பதற்கு.
ஆதிபராசக்தி அம்பிகையே,
ஆதி பராசக்தி அம்பிகையே,
நாங்கள் ஏற்றி வழிபடும்
நாங்கள் ஏற்றி வழிபடும்
இந்த திருவிளக்கிலும்
இந்த திருவிளக்கிலும்
எங்கள் உள்ளத்திலும்
சிருஷ்டி ஸ்திதி விநாசானம்
சக்தி பூதே சனாதனி
குணாத்ரயே குணமயே
நாராயண விளக்கே,
விளக்கே திருவிளக்கே
வேந்தன் விளக்கே,
ஜோதி மணி விளக்கே
ஸ்ரீதேவி பொன்மணியே,
நாயகியே
காந்தி விளக்கே,
காந்தி விளக்கே
காமாட்சி தாயாரே,
காமாட்சி தாயாரே
குளம் போல என்னை விட்டு
குளம் போல என்னை விட்டு
கோலமுடன் ஏற்றி வைத்தே
கோலமுடன் ஏற்றி வைத்தே குடி விளங்க
மாளிகையில் ஜோதியுள்ள
மாளிகையில் ஜோதி நிறைய
பூசணங்கள் தாருமம்மா,
பூஷணங்கள் தாருமம்மா
பட்டி நிறைய
பட்டி நிறைய
பால் பசுவை தாருமம்மா, பகலும்
அல்லும் பகலும்
என் அண்டையில் நில்லும் அம்மா,
என் அண்டையில் நில்லும் அம்மா தாயாரே உந்தன்
வந்து தாளடியில் சரணடைந்தேன்,
சரணடைந்தேன்.
மங்கள பொருளாம் விளக்கிதுவே.
மங்கள பொருளாம் விளக்கிதுவே.
மாதர் ஏற்றும் விளக்கிதுவே.
மாத பொங்கும் மனத்தால் நித்தமுமே.
போற்றி வணங்கும் விளக்கிதுவே.
போற்றி வணங்கும் விளக்கிதுவே. இருளை நீக்கும் விளக்கிதுவே.
இன்பம் ஊட்டும் விளக்கிதுவே.
இன்பம் ஊட்டும் விளக்கிதுவே.
அருள் தன்னில் விளக்கினையே.
இல்லம் தன்னில் விளக்கினையே.
என்றும் ஏற்றி தொழுதிடவே.
என்றும் ஏற்றி தொழுதிடவே நன்மை பெற்றிடலாம்.
பாரில் சிறந்தே வாழ்ந்திடலாம்.
பாரில் சிறந்தே வாழ்ந்திடலாம். விளக்கில் ஏற்றும் ஜோதியினால்
விளங்கா பொருளும் துலங்கிடுமே.
விளங்கா பொருளும் துலங்கிடுமே. விளக்கில் விளங்கும் ஜோதிதனை வந்திடுவோம். கங்கை சயமுனை சைவ
கோதாவரி சரஸ்வதி
கோதாவரி சரஸ்வதி மாதுளம் பூநிறத்தாளை
புவியடங்க பார்த்தாளை
புவியலங்கதாத்தாளை சாங்குசமும்
கரும்புவில்லும் சேர்த்தாளை
கரும்பு வில்லும் சேர்த்தாளை
முக்கண்ணியை தொழுவார்க்கே.
முக்கண்ணியை தொழுவார்க்கே.
இப்பொழுது நூற்றி எட்டு அர்ச்சனை செய்ய போறோம். அதுல வந்து ஐம்பத்தி நாலு அர்ச்சனை வந்து குங்குமத்தாலே.
ஓம் சிவசக்தியை நமக.
ஓம் சக்தியை நமக.
ஓம் இச்சாசக்தியை நமக.
ஓம் சக்தியை நமக.
ஓம் கிரியாசக்தியை நமக.
நமக.
ஓம் ஜோதிலட்சுமியை நமக.
ஓம் தீபலட்சுமியை நமக.
ஓம் தீபலட்சுமியை நமக.
ஓம் தானியலட்சுமியை நமக.
ஓம் தானியலட்சுமியை நமக.
ஓம் வீரலட்சுமியை நமக.
ஓம் வீரலட்சுமியை நமக.
ஓம் ஜெயலட்சுமியை நமக.
ஓம் வரலட்சுமியை நமக.
ஓம் வரலட்சுமியை நமக. சுபலட்சுமியை நமக.
ஓம் ராஜலட்சுமியை நமக.
ஓம் ராஜலட்சுமியை நமக.
ஓம் கிரகலட்சுமியை நமக.
ஓம் கிரகலட்சுமியை நமக. ஓம் சர்வமங்களகாரிண்யை நமக.
ஓம் சர்வதுக்க நிவாரண்யை நமக.
ஓம் சர்வதுக்க நிவாரணியை நமக.
ஓம் சர்வாங்க சுந்தரியை நமக.
ஓம் சர்வாங்க சுந்தரியை நமக. நாயகியாயை நமக.
ஓம் பரமாத்மிகாயை நமக.
ஓம் பரமாத்மிகாயை நமக.
ஓம் தீப்தாயை நமக.
ஓம் தீப்தாயை நமக.
ஓம் வாசுதாயை நமக.
ஓம் கமலாயை நமக.
ஓம் காந்தாயை நமக.
ஓம் காந்தாயை நமக.